ஐயோ, இது மீன் அமிலம், நாட்டு சர்க்கரை, மீன், இளநீ சேர்ந்தது. இது வந்து பத்தலை கரைசல். அதாவது 21 தழை, பேரண்டை, அப்புறம் வந்து வேப்பங்கொட்டை இடித்து ஊற வச்சது. இது எல்லாம் வடிகட்டிய ரசாயனம். இப்போ நம்ம நெல் பயிருக்கு தெளிக்கிறதுக்கு மிஷின். அதாவது 2 ஏக்கர் ஒரே இடத்துலேருந்து தெளிச்சிடலாம். பைப்பு ஓசு போட்டு இந்த பாரில் ஓசை போட்டு கனெக்ட் பைப்பை போட்டு நெடுக்க அடிச்சுன்னு வந்துடலாம். நெல் பயிர் இதுதான் நம்ம நெல் வயல். மாப்பிள்ளை சம்பா, அண்டாண்டகத்து கருப்பு கவுனி, அதுக்கு அண்டாண்டகத்து தூயமல்லி, இது சீரக சம்பா. கலக்கரை மிஷின்.
ஜீரக சம்பா தான் நல்லா அதிகமாக வந்துக்குது. குருவி தான் அதிகமாக சாப்பிடுது, மயில் சாப்பிடுது அதிகமாக. நம்ம கொல்லையில் இருக்கிற சப்போட்டா, துளசி, இதெல்லாம் வந்து ஆர்கானிக் விவசாயம். வாழைப்பழம் தான். அதெல்லாம் வேர்க்கடலை. இது தெரியாது மூக்கடலை அண்டாண்ட இருக்குது. ரஸ்தாளி வாழைப்பழம்.